ஸோ
இது
ஆ ஆ சரி சரி. இது எந்த வண்டியோடதுண்ணா? எந்த வண்டியோடது இது?
I twenty I ten I டென்னுக்கு Hyundai.
Hyundai i ten. இது மாருதி ஸ்விஃப்டோட தானே?
Maruti
ம் ஸ்விஃப்ட்டு. இதோ இதுதான் நம்மளது மக்களை. பழைய மார்க்கெட்டில் ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம கழட்டினது இது, பழைய மார்க்கெட்டில் பிடிச்சது இது. ஸோ இப்போ இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹெட்டாக மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். இடம் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கேன். ஏ டு Z ஒர்க்கும் இங்கே செய்யப்படுகிறது. ஸோ இன்னும் என்னென்னமெல்லாம் செய்கிறாங்கன்னு அப்படியே ஒரே ஷாட்டில் பார்த்துருவோமா? So full service full service full service full service. நம்ம கழட்டி கொண்டாந்து கொடுத்தாலும் சரி, கிராங்கு ஓகே, தனியாக ஹெட்டு சீட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. இதோ இன்ஜின் பிளாக் எவ்வளோ பெரிய வண்டிக்கு. இது எதோடதுண்ணா?
சும்மா
சுமோ, டாட்டா சுமோ ஓடுது. இவ்வளோ பெருசு இருக்குமா டாட்டா சுமோக்கு?
நான் மேக்கப் பண்ணட்டுமா?
ஸோ இந்த மாதிரி வண்டியவே கொண்டாந்து கொடுத்தாலும் சரி, கழட்டி கொண்டாந்து கொடுத்தாலும் சரி, வண்டியவே கொண்டாந்து கொடுத்தாலும் சரி, பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, இது எதோடதுன்னா
அது seven out nine.
Seven not nine. சாதாரண சின்ன வண்டியிலிருந்து ட்ரக்கு வரைக்கும் அத்தனைக்குமான ஒர்க் இங்கே செய்து தரப்படுகிறது. தெளிவாக பார்த்துங்க, ஒரே ஷாட்டில் உங்களுக்காக காண்பித்து கொண்டு இருக்கிறோம். ஸோ எல்லாம் எல்லாம் வேலையும் இங்கே நடக்கிறது, தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். ஸோ இன்ஜின் ரூம் தனியாக அசம்பிள் பண்ணுறதுக்குன்னு தனியாக ரூம், ஆ செட்டிங் ரூமா? ஸோ இதை செட் பண்ணுறதுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. ஃபைனலாக குப்பை இல்லாமல் தனியாக டூல்ஸு இதுக்கெல்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. மினி கம்பெனியே நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம் ஏறக்குறைய நம்மளுடைய ஓமினிக்கு செட் பண்ணுறதுக்காக. திரும்பியும் இப்போ வந்திருக்கிறோம். டாட்டா சுமோ ஓடுது. இது எதோடதுன்னா
Tomorrow track.
சுமோவோட கிராங்கு, அந்த இன்ஜின் இதில் இருந்து வந்தது. அது எதோடதுன்னா
இதெல்லாம் டாடா விஸ்டால பிளாக்.
டாட்டா விஸ்டாவோட பிளாக்கா? எத்தனை வெரைட்டியானதுன்னு பாருங்கள். வித விதமான ஏ டு செட் வண்டி, என்னென்ன வண்டிங்கிறதெல்லாம் அவர்கிட்டயே கேட்டுக்குவோம்.
இது மூணு வாட்டி க்ளீன் பண்ணணும்.
ஆ மூணு வாட்டி க்ளீன் பண்ணுறீங்க.
மூணு வாட்டி க்ளீன் பண்ணணும்.
இல்லை, இது இங்கே எல்லா வண்டியோடதும் இருக்குது ஒரே இடத்துல அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் ஒரே ஷாட்டில். திரும்பி வரேன் மறுபடியும். இது எதோடதுன்னா இவ்வளோ பெருசு இருக்குது?
அது ஓல்டு மாடல் வண்டி.
என்ன வண்டி? வண்டி பேர் தெரியல, என்னமோ பயங்கரமாக இருக்குது. இது இத்தனை எத்தனை பிஸ்டனு? ரெண்டு நாலு ஆறுன்னு இருக்குது. ஆறு பிஸ்டன். எந்த வண்டியோடதுன்னு தெரியல, கேட்டுக்குவோம்.
சங்கரா.